காலையில ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுவிஸ் தமிழ் டிவில சுவிஸ் நியூஸ் பார்க்காம இருக்க மாட்டோம். சுவிட்சர்லாந்து தகவல்களை அறிய சுவிஸ் தமிழ் டிவி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
சுவிட்சர்லாந்தில் தொடரும் மழையால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Swiss Tamil T V தான் இப்போ எங்களோட main news channel.
Swiss Tamil T V, எங்க தமிழ் எங்க செய்தி.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
வணக்கம் கதிரண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஒரு ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்வியை கேட்கலாம்னு நினைக்கிறேன். காலத்தின் தேவை கருதி, அதாவது சுவிட்சர்லாந்திலே ஒரு ஊடகத்தை நடத்துகின்றவன் என்ற முறையிலே இம்முறை சுவிட்சர்லாந்திலே மூன்று இடங்களில் மாவீர தின தினம் இடம்பெற இருப்பதாக இங்கு வசிக்கின்ற ஈழத்தமிழர்கள் மத்தியிலே அது ஒரு பரவலான பேச்சாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த மூன்று இடங்களில் மாவீர தின நிகழ்வுகள் இடம்பெறுவது தொடர்பான உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது? ஏனைய மாவீர தினங்கள், அதாவது பிரிந்து பிரிந்து இவ்வாறு எங்களுடைய மாவீரர் செல்வங்களுக்கு அஞ்சலி என்ற பெயரிலே நிகழ்த்தி கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் சொல்ல விளையும் கருத்து என்ன?
கண்டிப்பா தம்பி, இது ஒரு காலத்தினுடைய கேள்வி கேட்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே இவர்கள் மனங்களில் என்னுடைய மன்னவர்களுக்காக நான் செய்கின்ற இந்த விளக்கேற்றலும் அவர்களுடைய இலட்சியங்களை நான் தாங்கி நிற்கின்றேன் என்கின்ற செய்தியை சர்வதேசத்திற்கும் எங்களுடைய வடக்கு கிழக்குக்கும் எங்களுடைய இலங்கையினுடைய பெரும்பான்மை அரசியல் பிரமுகர்களுக்கும் ஒரு செய்தியை இறுக்கமாக ஈழத்தமிழர்கள் சொல்லுவதுதான் இந்த மாவீரர்களை கௌரவிக்கின்ற இந்த இருபத்தி ஏழு. எனவே நாங்கள் அதை தவற விடுகின்றோம் என்றால் அதில் ஒரு சூட்சமங்கள் இருக்கிறது. இந்த மாவீரர்களுடைய நினைவுகள் ஒரு இடத்தில் தேங்கி வெடித்து எறிகின்ற போது அது பிளம்புகளாக மாறப்படும். இந்த பிளம்புகளை கொண்டு வரக்கூடாது என்ற நினைவுகளோடு இருப்பவர்கள் எங்கள் மக்களையும் எங்கள் அன அமைப்புகளையும் உளவியல் ரீதியாக சென்று இந்த பிளவுகளை இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். எனவே இது எங்களினுடைய இந்த மாவீரர்களினுடைய இந்த சுமையை தோள்களில் தாங்கி நிற்கின்ற செய்தியை நாம் சொல்ல தவறுகின்ற குழுக்களாக அடையாளப்படுத்தப்பட போகின்றோம். எங்களுடைய இனமாக இல்லாமல் குழுக்களாக அடையாளப்படுத்த போகின்றோம். இது ஒரு ஐந்து ஆண்டுகளிலேயோ அல்லது இனி வருகின்ற ஒரு பதினாறு ஆண்டுகளிலேயோ இது மிக பெரும் ஒரு அழிவின் விளிம்பாக மாறப்படும். எனவே இதையெல்லாம் நீங்கள் களைந்து எறிந்துவிட்டு என் மாவீரர்கள் ஒரு இலட்சியத்தோடு நாடு என்கின்ற சத்திய கோட்போடு அவர்கள் மடிந்தார்களோ அதற்காக நான் இருக்கின்ற எல்லோரையும் ஒன்று சேர்த்து, எப்படி நீங்கள் சுவிட்சர்லாந்தில் இதுவரை காலமும் ஒரு இடத்தில் செய்வதற்கு முயன்றீர்களோ செய்தீர்களோ அந்த ஒற்றுமையில் கொண்டு வந்து இதை எங்கள் மக்கள் சரியாக கையில் எடுக்க வேண்டும். எனவே இது மூன்று இடங்களில் யாரால் நிகழ்த்தப்பட்டாலும் அந்த மக்கள் வாழுகின்ற அறுபதனாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த செய்தியை அவர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்த வளமையாக நடந்த வரலாற்றில் நடந்த ஒரு இடத்திற்கு செல்லுங்கள். எனவே இதை உடன் நிறுத்தி அரசியல் பிரமுகர்கள், அமைப்புகளை வைத்திருக்கின்ற தலைவர்கள், நடத்துனர்கள், எங்கள் அன்புக்குரிய மக்கள், அதைவிட இன்று தலைமுறையில் இருக்கின்ற பிள்ளைகள், ஒரு செய்தியை நாங்கள் சொல்லும் போது அதை வலுவாக சொல்லுங்கள். நீங்கள் குழு குழுக்களாக நின்று சொல்லுகின்ற இந்த செய்தி அது பகைவனுக்கு பலமாக்கப்படும், எமக்கு அது பலவீனமாக்கப்படும். எனவே பலவீனமாக இருக்கும் நாங்கள் இந்த மாவீர நாளிலாவது ஒரு சத்தியம் எடுத்துக்கொண்டு நாம் ஒருமித்தவர்களாக ஒரு இடத்தில் இதை தயார் செய்வோம் என்று நாங்கள் அன்போடும் பண்போடும் எங்கள் மாவீரர்களுடைய நண்பர்களாகவும் இவர்களுடைய தோள்களில் விட்டு சென்ற அந்த பணியை தொடர்கின்றவர்களாக என்ற அடிப்படையிலும் இந்த இளம் தலைமுறை பிள்ளை இடம்பெயர்ந்து ஊடகங்களை நடத்தி கொண்டும் இந்த தேசத்தின்பால் நிற்கின்ற பிள்ளைகளும் கௌரவிக்க வேண்டும் என்றால் தயக்கம் பார்க்காமல் தொடர்ச்சியாக இப்படியான விடயங்களை வெளியில் கொண்டு வாருங்கள். எங்கள் மக்களை ஒற்றுமையாக்குங்கள். உலகத்திற்கு ஒரு பேரும் பெரும் செய்தியை சொல்லுங்கள். எங்களுடைய சிங்கள மண்ணில் ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் ஈழத்தமிழர்கள் இங்கே பாருங்கள், ஒற்றுமையாக ஒரு குடையுங்கள் நிற்கின்றோம். இன்று நாங்கள் சுவிட்சர்லாந்தில் அறுபதனாயிரம் மக்கள் இருக்கின்றோம், ஒரு இடத்தில் கூடி காட்டியிருக்கின்றோம் என்ற செய்தியை இந்த இந்த முதலில் சுவிட்சர்லாந்து மாநில அந்த சுவிஸ் நாட்டுக்கு சொல்லுங்கள். சுவிஸ் நாட்டுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே நீங்கள் போக்குவரத்துக்காகவோ அல்லது உங்களுடைய வசதிக்காகவோ மாவீர நாளினுடைய எழுச்சியை முடக்குவீர்கள். அப்ப நீங்க குழு குழுக்களால் நாங்கள் செய்வதால் என்ன அப்படி என்று கேட்டீர்கள், அது செய்தி கிடையாது. விடுதலை பெற வேண்டிய ஒரு இனம் செய்தி சொல்ல வேண்டும் என்றால் எப்போதும் ஒரு விடயம் ஈழத்தமிழர்கள் செய்தாலும் அது ஒரு பெரும் எழுச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஐம்பது பேர் நூறு பேர் கூடி இந்த செய்தியை உலகத்துக்கு சொல்லி எதுக்குமே நடைபெற போறது அல்ல. அப்ப நாங்கள் இன்று சிதைக்கப்பட்டிருக்கின்ற எல்லாத்தையும் ஒரு மீள் கட்டமைப்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் எங்கே என்றாலும் ஒவ்வொரு நாட்டில் உங்களுக்கு ஏற்றது போன்று ஒரு இடத்தில் செய்யுங்கள். ஏற்கனவே அதுக்குரிய நிர்வாகம் செய்கிறீர்கள், போக்குவரத்துக்குரிய விஷயம் செய்கிறீர்கள். பிறகு என்ன, மாவீரரினுடைய நிகழ்வு செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்யும் நீங்கள் போக்குவரத்துக்குரிய எல்லா பாதுகாப்பும் செய்கின்றீர்கள். அதற்கு பிறகும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்களுக்கு போவதற்கு என்ன பிரச்சனை?
எனவே என் அன்புக்குரியவர்களே, மாவீரர் நாள் என்பதும் அவர்களுடைய தியாகம் என்பதும் அந்த பலியை நாம் சுமந்து நிற்கப் போகின்றோம். எமது தேசம் விடுதலையாக வேண்டும் என்றால் நாங்கள் எம்மை எல்லா விதத்திலும் சரி செய்ய வேண்டி இருக்கிறது புலத்தில். எனவே என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் நினைத்தபடி ஒவ்வொரு ஒரு இடங்களிலும் செய்து இந்த வலுவை குறைக்காமல் ஒரு இடத்தில் செய்து வலுவாக்குங்கள். போக போக்குவரத்துக்குரிய ஏற்பாடுகளை அமைப்பில் இருக்கின்ற நீங்கள் யாரேனும் அதை ஒன்று சேர்த்து ஒன்றிணைத்து இந்த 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 தெய்வங்களினுடைய அந்த கௌரவத்தையும் அந்த வலுவையும் சேருங்கள் என்று இன்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி அண்ணா. இன்னும் ஒரு கேள்வி, அதாவது ஜெர்மனியில் ஒரே அமைப்பு பல்வேறு இடங்களில் பிரிந்து மாவீரர் தினத்தை முன்னெடுக்கிறார்கள். ஆனால் சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டிலே மூன்று வெவ்வேறு விதமான அமைப்புகள் மாவீரர் தினத்தை நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இது இரண்டுக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் இருக்கிறது. இவ்வாறான நிலைமைகள் மூலம் இங்கிருக்கின்ற மாவீரர் குடும்ப குடும்பங்களாக இருக்கட்டும் அல்லது சராசரி ஈழத் தமிழர்களாக இருக்கட்டும், அவர்களுக்குள் ஒரு மனநிலை உருவாகிறது. இனிமேல் எங்களுடைய வீடுகளிலே எங்களுடைய மாவீரர் செல்வங்களுடைய புகைப்படத்தை வைத்து நாங்கள் அவர்களை வணங்கிக் கொள்ளுகிறோம் என்கின்ற நிலையில் இவர்களுடைய மனம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை என்னிடமே ஏராளமான மாவீரர் குடும்பங்களுடைய பெற்றோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இது எங்கு போய் முடியப் போகிறது? இவ்வாறான வேலைகளை முன்னெடுக்கின்றவர்களுக்கு நீங்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆலோசனையை வழங்கப் போகிறீர்கள், அல்லது எதிர்காலத்தில் இங்கிருக்கின்ற அமைப்புகள் காத்திரமான எந்த வேலை திட்டத்தை செய்ய வேண்டும் என்று நீங்கள் முக்கியமாக சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற அமைப்புகளை சொல்லுகிறீர்கள், அவர்களுக்கு எந்த விதமான வேலை திட்டங்களை செய்ய வேண்டும் என நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள்?
இது ஒரு தம்பி மதன் அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வி தம்பி மதன். இது மாவீர நாள் மட்டுமல்ல, இது எங்களுடைய இலட்சியத்திற்கும் இது ஒரு காலத்தினுடைய ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீர்கள். இந்த மாவீர நாட்களினுடைய பெற்றோர்களும் உறவுகளும் இங்கே ஒரு குழப்பம் இருக்கும். இதற்குள் நான் செய்வதா அதற்குள் நீ செய்வதா என்கின்ற பிரச்சனைகள் இங்கே வரப்பட்டிருக்கிறது. அதில் மூன்று அணிகள் இங்கே தோற்றம் பெற்றிருக்கிறது. இந்த அணிகள் ஏன் தோற்றம் பெற்றிருக்கிறது? இந்த குழப்பங்களில் இருந்து அவர்களும் தங்களை மாற்றிக்கொள்ளுவார்கள். ஏனென்றால் பெரும்பாலானவர்கள் இந்த காவிய நாயகர்களோடு அருகில் நின்றவர்கள். எனவே அவர்களுடைய தியாகம் இவர்களுக்கு புரியும், அவர்கள் உடன் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதில் முக்கியமாக எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், இந்த மாவீரர் நாளில் நீங்கள் அந்த இடத்திற்குத்தான் செல்ல வேண்டும். இது வீட்டுக்குள் வைத்து நாங்கள் விளக்கேற்றி விட்டு இவர்களில் பிழை அதற்குள் பிழை என்று இல்லாமல் வளமையாக எடுக்கின்ற அந்த முயற்சியை ஒரு இடத்தில் எடுப்பதற்கு நீங்கள் தெருவில் இறங்குங்கள், ஒரு கூட்டங்களை ஒழுங்கு செய்யுங்கள். ஒவ்வொருவரு இன்று இருக்கின்ற இந்த டிக்டாக் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துங்கள், உங்களுடைய எதிர்ப்புகளை காட்டுங்கள். எங்களுக்கு எங்கள் மாவீரர்களினுடைய நினைவுகளும் இதற்கு முதல் எப்படி இங்கே சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றதோ அதே போன்று நடைபெற வேண்டும் என்கின்ற இந்த இந்த மிக பெரும் வாதங்களை தொடருங்கள். நீங்கள் ஒதுங்கி நிற்பதால் இந்த மாவீரர்களுடைய தியாகங்கள் இங்கே சூறையாடப்பட போகிறது. எனவே என் அன்புக்குரிய இந்த நண்பர்களின் நண்பர்களே, நீங்கள் எவர்களாக இருந்தாலும் எமக்கு ஒன்றுதான். இந்த குழுக்கள் மோதல்களோ இந்த வஞ்சகங்கள் சூதுகளோ அதுகள் ஒன்றும் எல்லாத்தையும் களைந்து எறிந்து நாம் செய்ய வேண்டியது இந்த மண்ணினுடைய மைந்தர்களை கௌரவிக்கின்ற விடயம். அப்ப இந்த மக்கள் என்பவர்கள் முக்கியமானவர்கள். அவர்கள் பாவப்பட்டவர்கள், தங்களுடைய பிள்ளைகளை தந்தவர்கள், தங்களுடைய உறவினர்களை தந்தவர்கள். இவை இருவர்களுக்கும் மிகுதியானவர்கள் வலி சேர்க்க வேண்டிய தேவையில் நாம் நிற்கின்றோம். மாவீரர்களுக்கும் வலி சேர்க்க வேண்டும், அவர்களை தந்த உறவுகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நாங்கள் வலி சேர்க்க வேண்டும். எனவே இந்த பேதங்கள் தான் எம்மை இங்கே பிரித்து நிற்கிறது. இந்த மூன்று அணிகளையும் இங்கே உருவாக்கி நிற்கிறது. நீங்கள் எதுக்குமே சாதனை புரிந்து விட முடியாது என் அன்புக்குரியவர்களே. இது விடுதலை புலிகளினுடைய மரபு. நாங்கள் எங்களால் எதுவும் செய்ய முடியும் செய்ய முடியும் என்று தொடர்ச்சியான ஈழத்தமிழர்களினுடைய இந்த அரசியல் கட்சி வரவுகளும் அமைப்புகளும் அது எம்மை பலவீனமாக்கும். அப்ப அதுக்குத்தான் நாங்களும் தொடர்ச்சியாக சொல்லுகின்றோம், நாங்கள் எங்களால் முடியும், ஈழத்தமிழர் கர கருத்தரங்கத்தால் ஈழத்தமிழர் தலைமைச் செயலகத்தை உருவாக்க முடியும். ஆனால் நான் அஞ்சூறு பேர் எனக்கு தேவையில்லை. நான் கேட்பது என் எட்டு லட்சத்தி எண்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட என் ஈழத்தமிழர்களும் இந்த மண்ணில் பிறந்திருக்கின்ற அவர்களுடைய குழந்தைகளும். எனவே உலகப்பரப்பில் எங்கும் இருக்கின்ற மக்களும் இன்று சுவிட்சர்லாந்தில் இந்த நிகழ்வுகளை செய்கின்ற இந்த அறுபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட என் ஈழத்தமிழர்களும் நீங்கள் ஒரு குடையின் கீழ் வாருங்கள். இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு பூச்சாண்டி காட்டிக்கொண்டு எம் மைந்தர்களினுடைய இந்த கனவுகளை வீணடிக்காதீர்கள். நீங்கள் இந்த அமைப்புகளோடு சேர்ந்து நிற்கின்ற என் அன்புக்குரிய உறவுகளை, உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாவீரர்களும் இறுதி களமுனையில் அந்த கோல்சருக்குள் இருந்த ஒரு பக்கெட் அந்த பிஸ்கெட்டையும் சாப்பிடாமல் ஒரு துண்டுகளாக சாப்பிட்டு சேமித்து வைத்து அதையும் சாப்பிடாமல் உயிர் மடிந்தவர்கள் தான் இந்த இறுதி முள்ளிவாய்க்கால். எனவே உங்களுக்கு அந்த பலிகள் எல்லாம் புரிந்த நீங்கள் அவர்களின் உடலங்களை கையில் தூக்கின்ற போது அவர்களின் கோல்சரில் இருந்து அந்த பிஸ்கெட் பட்டி விழுந்த பிறகும் துடித்து எழுந்த எம் இதயங்கள் அந்த களமுனையில் அத்தனை செல்களையும் தாண்டி நின்றிருக்கும். எனவே இந்த பலிகள் எல்லாம் புரிந்து கொண்ட நீங்களே மக்களுக்கு வழிகாட்டாமல் இப்படி அலங்கோலம் செய்து எமது தேசிய தலைவரினுடைய கௌரவங்களை வீணடித்து எம் மாவீரர்களுடைய இலட்சியங்களை வீணடித்து இப்படி இந்த அலங்கோலங்களை புலங்களில் செய்யாதீர்கள். இன்றேனும் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். என் அன்புக்குரிய பிள்ளைகளை தந்த பெற்றோர்களே, நாங்கள் நாங்களாகத்தான் இருக்கின்றோம். உங்கள் பிள்ளைகளினுடைய சுமைகளை நாங்கள் சுமந்து கொண்டுதான் எங்கள் உயிருள்ள வரைக்கும் நாங்கள் இருப்போம். இதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எமக்கு புனர்வாழ்வு என்ற பெயரில் எத்தனையோ துடைத்து எறிய நிறைந்தார்கள். உங்களுடைய செல்வங்களின் அந்த நினைவுகளை எங்கள் மனங்களில் நாங்கள் தொடர்ச்சியாக பூசித்துக் கொண்டே இருக்கின்றோம். அதுதான் அந்த பாடல் வரிகள் எல்லாம் என்று நாங்கள் இந்த இன்றைய நேரலையில் அதை தொட்டிருப்போம். எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் முதலில் உங்களுடைய எதிர்ப்பை இந்த மூன்று அணிகளுக்கும் ஒரு பெரும் சேதியாக சொல்லுங்கள். இந்த சேதி இந்த மாவீரருடைய அந்த அவருடைய கௌரவத்தை தாங்கி நிற்கும் என்பதுதான் உண்மை. என் அன்புக்குரியவர்களே, மீண்டும் சொல்லுகின்றேன், நாங்கள் பலவீனப்பட்டு நிற்பதை விட பலமாகுங்கள், எமது மாவீரர்களுடைய கனவுகளை நினைவாக்குங்கள் என்று உங்களோடு கையேந்தி நிற்கின்றோம் என் அன்புறவுகளை.
நன்றி அண்ணா.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். triple W dot Swiss Tamil twenty four dot com.